நீலகிரி மாவட்டம் கூடலூர் சட்டமன்ற தொகுதி கூடலூர் புரட்சித் தலைவி அம்மாவின் எட்டாவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு கூடலூர் காந்தி திடல் பகுதி கூடலூர் கழகத்தின் சார்பில் நீலகிரி மாவட்ட செயலாளர் கப்பச்சி டி வினோத் ஆலோசனைப்படி தோட்ட தொழிலாளர் பிரிவு மாநில செயலாளர் கூடலூர் சட்டமன்ற உறுப்பினர் பொன் ஜெயசீலன் தலைமையில் புரட்சித் தலைவி அம்மாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. மற்றும் கழக நிர்வாகிகள் அனைவரும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திறம்பட தேர்தல் களப்பணி ஆற்றி மீண்டும் கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edapadiyar ஐ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் தமிழக முதல்வராக்கும் வரை அயராது அனைவரும் திறன்பட உழைக்க வேண்டும் என உறுதியேற்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கூடலூர் ராமகிருஷ்ணா முதியோர் இல்லத்தில் நூறிற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். அங்குள்ளவர்களுக்கு புரட்சித் தலைவி நினைவு நாளில் மதிய உணவு அனைவருக்கும் அளிக்கப்பட்டுள்ளது. இதில் கூடலூர் நகர செயலாளர் அனுப்கான், கூடலூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பத்மநாபன், மேற்கு ஒன்றிய செயலாளர் செல்வகுமார், மாணவரணி மாவட்ட செயலாளர் ஜிபின், தலைமை கழக பேச்சாளர் கூடலூர் ராமமூர்த்தி, பேரூராட்சி செயலாளர் கண்மணி, நெல்லியாளம் இலக்கிய அணி மாவட்ட பொருளாளர் முஜிப் ரகுமான், நகர பொருளாளர் சலீம்குமார், ரிச்சார்ந்த், பேரவை நகர செயலாளர் தாமஸ், இளைஞரணி செயலாளர் தினேஷ், சிறுபான்மை பிரிவு செயலாளர் மைக்கேல் ராஜு, வாசு, ஜெமிலா, யாசின், சிகபத்துல்லா, நவீன்குமார், பாசறை நகர செயலாளர் விக்னேஷ்குமார் மற்றும் கழக உடன்பிறப்புகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், மாவட்ட ஒன்றிய சார்பு அணி நிர்வாகிகள், கழகத்தினர் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.